ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, எங்கள் அம்மாவோட சேர்ந்து என்னுடைய ஃபுல் டே Routine Vlog தான் பார்க்க போகிறீங்க. இப்போ வாங்க பார்க்கலாம்.
ஆ வரேன் வராமலே. மத்தி மீன், மத்தி மீன் பாறை மீன் கலந்து ரெண்டு மீன்.
அப்பா வருவாங்க இரு. இன்னைக்கு எங்கள் வீட்டில் மீன் குழம்பு.
இந்த வரேன் வரேன் வரேன்.
இரு அம்மா அப்பா வரும். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் வயலில் வந்து களை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் மீன், மத்தி மீன் வாங்கி குழம்பு வச்சுட்டு இருக்கு. குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு தான் இப்போ எங்கள் அம்மா ஆஞ்சிக்கிட்டு இருக்கு.
மத்தி மீன் நல்லா குழம்பு நல்லா இருக்கும் தெரியுமா? சூப்பராக இருக்கும்.
இது இல்லை மத்தி,
ஒரே முள்.
ஆ
இது முளகண்ட பொடி.
நான் சொன்ன அப்பயே இது மத்தி கிடையாதுன்னு. அவர் தான் மத்தியில 5 வகை இருக்குன்னு சொன்னார்.
மத்தி சந்தை தான் நம்மள ஒரு.
இது வேற மீன். ஆனால் இது அந்த மத்தியை விட முள் பயங்கரமாக இருக்கும்.
ஆ
என்னம்மா
இது முள்
ஆ
அதுக்காக அந்த மீன் பாப்பாவுக்காக இந்த பக்கத்தில் இன்னொரு மீன் வாங்கின மாதிரி பேர் என்ன, பாறை மீன்.
பாறை மீனா?
பாறை மீன் ஒரு 5-6 மீன் போட்டாங்க. ஆனால் அது அரை கிலோ போடல.
எது பாறை மீன்?
இந்தா இருக்கு அது பக்கத்தில்.
அது முள் இருக்காது, ஒரு முள் தான் இருக்கும் அதில். மத்தி மீன் தான் இது, மத்தி மீன் தான் இது. மத்தியிலே இருக்கிற மத்தி மீன் தான் அது.
பாப்பா கூப்பிட்டுக்கிட்டே இருக்கு பாருங்க.
இந்த வராமல வராமல
வருவாங்க இருந்த
யாமலே. இந்த வரேன் வரேன் உட்காந்து வரேன்.
வண்டியில் ஏறி முன்னாடி உட்காந்து வண்டியில்
ஆ இந்த வரேம்மா வரேம்மா. எங்கே போகணும்?
ஊர் பயணம் சுத்தணும்.
உட்காரணுமா? அந்த வரேன் வரேன். அக்கா அருவாவா? அடுத்த அடுத்த.
பார்த்தீங்கன்னா இப்போ மீனெல்லாம் வந்து சுத்தம் பண்ணிட்டு வந்தாச்சு. அடுத்து குழம்பு வைக்கிறதுக்கு வந்து இப்போ புளி கரைசிக்கிட்டு இருக்காங்க.
இப்போ குழம்பு வந்து நல்லா கொதிஞ்சிருச்சு. இப்போ மீனை வந்து சேர்த்துடலாம். எல்லா மீனையுமே நாங்கள் குழம்பு மட்டும்,
வறுவல் இல்லையா?
வறுவல் இல்லை. ஏன்னா வயலுக்கும் கொண்டு போகிறதுனால சொல்கிற சாப்பாடு மீன் பத்தாட்டுனா என்ன பண்ணுறதுன்னு தான்.
ஓ
நிறைய மீன் இருக்கும், கொஞ்சம் வறுத்துருக்கலாமோ?
அதான் இவ்வளோ மீனையுமா குழம்பு வைக்கிறது.
ஆளுக்கு ரெண்டு போட்டால் கரெக்டாக இருக்கும்.
Okay okay.
ம்.
சோத்து கரண்டி.
அம்மா குழம்பு கொஞ்சம் புளிப்பாக தான் இருக்குது. நான் மாங்காய் வெட்டி போட கொஞ்சம் வந்து நான் மாங்காய் வெட்டி போடலாம்னு நினச்சேன். ஆனால் புளிப்பு கொஞ்சம் கூட தான் கரைசியாச்சு. அதனால் மாங்காய் வெட்டி போட்டால் ரொம்ப புளிக்கும். கரண்டியில் இருந்தால் கீழே இருக்கு. இந்த விறகடுப்புலேயே சாப்பாடுலாம் வச்சாச்சு. அதனால வந்து அரிசியும் போட்டாச்சு.
போதும் ஆற்று, போதும் போதும் போதும். ஆ அக்கா, சாப்பாடு நல்லா இருக்கா குழம்பு?
ம். குழம்பு பிரியா வச்ச குழம்பு குறை சொல்ல முடியுமா?
ஏன் மாமி எதுக்கு ரசம் சாப்பிட்றாங்க?
மீன், இந்த மீன் சாப்பிட மாட்டாங்க, முள் இருக்குமா.
ரெண்டு மீன் கலந்து தான் இருக்குது. பாறை மீனும் இருக்கும், மத்தி மீன் இருக்கும்.
இன்னைக்கு வந்து நம்ம ஆடி
நேற்று தான் ஆடி அமாவாசை, இன்றைக்குமா?
நேற்று சாப்பிட மாட்டேன், இன்னைக்கு சாப்பிட்றாங்க. நேற்று சாப்பிடல வச்சு
நேற்று கடையில் சாப்பாடு கொடுத்தேன்.
இது மாமி அத்தியான செஞ்சு திங்கலையே.
சரி சரி, சாப்பிடுங்க. அம்மா வரலையா இன்னும்?
சாப்பிட்டுட்டு லேட்டாக தானே வந்துச்சு.
ஆ
ஆனந்து, அப்படியே பெரியம்மாவுக்கு சோறு குழம்பு எதுவும் வை போ.
ஆ.